அல்லாஹ் ஒன்றை ஏற்பாடு செய்து விட்டானா அந்த ஏற்பாட்டிலே திருப்தி காணுகிற ஒரு மனநிலை வர வேண்டும். சில குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. பொருளாதாரம் கொடி கட்டி பறக்கும், பொருளாதாரம் கொடி கட்டி பறக்கும். மனைவிக்கு கணவன் மீது இரக்கம் பாசம் உண்டா அப்படி நிறைஞ்சு வடியும். திடீர்னு கணவன் என்ன செஞ்சிருவாரு, லொஸ்தா போயிருவாருண்டா. அண்டையிலிருந்து இந்த பொம்பளையோட மூஞ்சில ஜீனத்தை பார்க்க இயலாது, இந்த பொம்பளையோட மூஞ்சில சிரிப்பை பார்க்க இயலாது. கணவன் வீட்டுக்கு வரும் பொழுது நல்ல வரவேற்பை பார்க்க முடியாது. எதனால? எதனால? கணவன் அள்ளி தந்தார், இப்பொழுது ஒன்றுமே இல்லையே. காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்ட நாட்டம் என்ற கணவனுக்கு நடந்து விட்டது என்ற அந்த திருப்தி மனநிலை உள்ளத்தில் இருக்குமாக இருந்தால், என்ற கணவனுக்கு அல்லாஹ் அண்டைக்கு கொடுத்தான், நான் சந்தோஷப்பட்டேன், இன்றைக்கு கொடுக்கவில்லை என்பதற்காக கணவனை வெறுக்க மாட்டேன், கணவனை வரவேற்பேன் என்கின்ற ஒரு மனநிலை இருக்குமானால் அன்பார்ந்தவர்களை, இது உலகத்திலும் நிம்மதியை தரும், உலகத்திலும் சந்தோஷத்தை தரும், மறுமையில் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும் சகோதரர்களே. இல்லை என்றால் நிறைய பெண்மணி சில பேரை பார்ப்பீங்க சகோதரர்களே, வெளிநாட்டில் இருந்து கொண்டு படாத பாடுபட்டு உழைச்சி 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 கொடுப்பாரு, அள்ளி கொட்டுவாரு பஞ்சாதிக்காக. திடீர்னு அங்க ஒரு பிரச்சனை நடக்கும், எக்ஸிட் பண்ணி அடிச்சு விட்டுருவான் நாட்டுக்கு. நாட்டுக்கு அனுப்பினா இந்த பொம்பளையிட மூஞ்சில விடியாது சகோதரர்களே, பொம்பளையிட மூஞ்சி விடியாது. பல குடும்பங்கள் இந்த பிரச்சனையை பார்க்கும். என்ன தெரியுமா, உங்களுக்கு புத்தி இல்லவா, வெளிநாட்டில் ஒழுங்காய்க்க தெரியாதான்னு சொல்லி மாப்பிள்ளைய அந்த இருக்கிற கொஞ்ச நாள் முழுக்க நிம்மதியை கரைச்சி குடிச்சு போடுவா. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அடே அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. என்னுடைய கணவன் வெளிநாட்டிலே நல்ல சம்பளத்துக்கு வேலை செய்தார், சந்தோஷப்பட்டேன். இப்பொழுது அதே அல்லாஹ்வுடைய நாட்டம், என்னுடைய கணவர் ஜொப்பில்லாமல் நாடு திரும்பி வருமானம் இல்லாமல் வீட்டிலே இருக்கிறாரா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய முடிவு இப்படித்தான் என்று மனதளவில் திருப்தி அடைகிற நிலை இருக்குமானால் நிச்சயம் அந்த குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம் சகோதரர்களே. இல்லை என்று சொன்னால் அங்கிருந்துதான் பிரச்சனைகள் வெடிக்கும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. எந்த அளவுக்கு தெரியுமா, இது உலக வாழ்க்கையின் நிம்மதி சந்தோஷத்தையும் போக்கும், மறுமையில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொண்டு வரும். நபிகளா சொன்னார்கள் அல்லவா, யா மஅஷரன் நிசா, பெண் சமூகமே, தசத்தக்ன ஃபஅக்ஸிர்ன ஸதகா, தர்மம் செய்யுங்கள், அதிகம் அதிகம் தர்மம் செய்யுங்கள். ஃபஇன்னி ரஅய்துகுன்ன அக்ஸர அஹ்லின் நார், ஏனென்று சொன்னால் உங்களை நான் அதிகம் அதிகம் நரகத்திலே கண்டேன் என்று சொன்னார்கள். யாரை பார்த்து? எங்களுடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் பார்த்து உங்களை அதிகம் அதிகம் நரகத்திலே கண்டேன் என்று சொன்னார்கள். ஒரு பெண்மணி எழும்பி கேட்டார்கள், அல்லாஹுவின் தூதரே, பெண்களாகியவர்கள் அதிகம் நரகம் நுழைவதற்கு என்ன காரணம்? நபிகளா சொன்னார்கள், இரண்டு காரணம். தக்ஃபுர்னல் அஷீர், கணவன்மாருக்கு நன்றி கெட்ட முறையில் நடக்கிறீர்கள். வதுக்ஸிர்னல் லஅன், அதிகம் பதுவா செய்கிறீர்கள். பதுவா செய்கிற சப்ஜெக்ட் ஒரு பக்கம் வைங்க. ரசூலுல்லாஹ் சொன்னது கணவன்மாருக்கு நன்றி கெட்ட முறையில் நடக்கிறார்கள். என்ன நன்றி கெட்ட முறையில் நடக்கிறாங்க? நபிகளார் முஸ்லிம்லே சொன்னாங்க, ஹதீஸ்ல வருகிறது, முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிதாபிலே வருகிறது, ஒரு கணவனுக்கு மனைவி நன்றி கெட்ட முறையில் நடப்பது என்றால் என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? நபிகளாரே சொன்னாங்க, அந்த கணவன் காலம் முழுக்க மனைவிக்காக செலவழிப்பான், மனைவிக்காக கொடுப்பான், மனைவியை நல்ல வாழ்க்கை வாழச் செய்வான். திடீர்னு ஒரு பிரச்சனை, ஒரு நெருக்கடி, ஒரு கஷ்டம் வந்து விட்டால் ஒரு வார்த்தை தான் சொல்லுவாள். என்ன தெரியுமா? இவ்வளவு காலமும் வாழ்றோம் தான், என்னத்தை கண்டோண்டு கேட்டுருவாள். இந்த வார்த்தை டேஞ்சர் வார்த்தை சகோதரர்களே. கணவன் நிம்மதியாக சந்தோஷமாக கொடிகட்டி பறந்த பொழுது எதுவுமே விளங்கல. கணவனை தூக்கி வச்சோம் தலைக்கு மேல. கணவனுக்கு திடீர்னு ஒரு நெருக்கடி வந்தா, ஒரு பிரச்சனை வந்தா என்ன சொல்லிடு, ஒரு வார்த்தை தான். என்ன, இவ்வளவு காலமும் வாழ்றோம் தான், என்னத்தை கண்டோம்னு கேட்டுருவாள் பாருங்க. இதுதான் அந்த பெண்ணை நரகம் அழைத்து செல்கிற வார்த்தை என்று சொன்னார்கள். இன்றைக்கு எத்தனை குடும்பங்கள் இந்த வார்த்தை காதுகளை கிழிக்கின்றது. எத்தனை குடும்பங்களில் நிம்மதிகளையும் சந்தோஷங்களையும் இல்லாமலாக்கி இருக்கிறது. காரணம் என்ன? கணவனுக்கு சென்ற வருடம் நோன்பிலே, சென்ற வருடம் ரமதானிலே ஆயிரக்கணக்கு வருமானம் இருந்தது, அள்ளி கொடுத்தார். இந்த வருடம் வருமானம் இல்லை, எனக்கு உடுப்பில்லாவிட்டாலும் பரவாயில்லை, நான் பொருந்திக் கொள்வேன் என்ற மனநிலை வருமாக இருந்தால் அல்லாஹு அக்பர், இதை விட ஒரு நிம்மதி சந்தோஷத்தை குடும்பத்தில் பார்க்க முடியாது சகோதரர்கள். இந்த பெருநாள் சீசன் வந்தால் நிறைய குடும்பத்தில் பிரச்சனை ஆரம்பிச்சிடும் தெரியுமா? எதனால? அவங்க அவங்க விரும்புகிற உடுப்பை வாங்கி கொடுக்கலன்னா அதுவே பிரச்சனையா போயிடும். அன்பார்ந்தவர்களே, படைத்தவன் ரப்பு அல்லாஹ் என்னுடைய கணவனுக்கு அளந்தது இவ்வளவுதான். இந்த தரவை நான் 1000 ரூபாட கிட்டத்தான் உடுப்பேன், 1000 ரூபாட அபாயாவைத்தான் உடுப்பேன் என்று அல்லாஹ்ட கதிரை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களோட குடும்ப வாழ்க்கை நிம்மதியா போகும். இல்லைண்டா என்ன தெரியுமா செய்வாரு? கணவன் பாப்பார், இந்த பொம்புளையா இது பேயா, பொம்பளையா இது பிசாசியாண்டு சொல்லி இதோட நாம் வாழணுமா, பேங்குக்கு போகணும்னு என்ன செய்வாரு? இருக்கிற சொத்து பத்திரத்தை கூட அங்க வச்சிருவாரு. நோம்ப நிம்மதியா கழிக்கிறது 50,000 60,000 வாங்கிடுவாரு. பொம்பளை நகையை கொண்டு போய் அங்க வச்சா, அடே அந்தண்டைக்கு தேடி தின்றதுக்கே வக்கில்லாதவன் இருக்கிற நகையை கொண்டு போய் பேங்க்ல வச்சா என்ன நடக்கும்? இவன் தேடுறதுல முக்காவாசியே பேங்குக்கு கட்டிக்கிட்டு இருக்கணும். இந்த அடுத்த வருஷமாக போல வீட்டு முன்னுக்கு வந்து நிப்பாங்க, உன்னோட வீட்டை தந்துட்டு வெளியேறு, உன்னோட நகை தாண்டு போச்சுது, நிம்மதியா சந்தோஷமா இது? அல்லது நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் எதிர்மறையானதா? எங்கே சகோதரர்களே, கணவன் மனைவிக்கிடையிலே வந்த அல்லாஹ்வுடைய கதிரை ஏற்றுக்கொள்ளுகின்ற, அல்லாஹ்வுடைய முடிவிலே திருப்தி காணுகின்ற அந்த பழக்கம் இல்லாமல் போனது. அல்லாஹ் என்னத்தை தான் அடக்கினாலும் நாம அடங்க மாட்டோம்னு போனா போவீங்க, பேங்குக்கு போவீங்க, வட்டிக்காரன்ட்ட போவீங்க, உள்ளவன்ட்டெல்லாம் போவீங்க. நிம்மதியை இழந்து நடுரோட்டுக்கு வர வேண்டிய நிலை நம்மட கண்முன்னுக்கு நடக்குதா இல்லையா? எத்தனை குடும்பங்கள்ல நிம்மதி சந்தோஷம் இல்லாம போயிருக்கிறது சகோதரர்களே. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, நல்ல மனிதர்கள், நல்ல மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்களுக்கு ஒரு சோதனை, ஒரு பிரச்சனை, ஒரு நெருக்கடி வந்து விட்டால் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அல்லாஹ்வின் பக்கமே திரும்பி போகவிருக்கிறோம் என்று பொறுமையாக இருப்பார்கள். உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா. அந்த மனிதர்களின் மீதுதான் அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் அல்லாஹ்வுடைய அருளும் இறங்கிக் கொண்டிருக்கும். வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன், அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று இரண்டாவது அத்தியாயத்தின் 156 57வது வசனங்களில் படைத்தவன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய பரக்கத் இறங்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய முடிவிலே திருப்தி காணுகின்ற மனிதர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது.